வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் நம்ம வந்து இட்லி தோசை எடுக்கலாம். அப்படி செய்யக்கூடிய இட்லியும் தோசையுமே வெள்ளை வெள்ளையர்னு இருக்க வேண்டாம். வெள்ளையா நல்லா பாலிஷ் போட்டு, சில்கி பாலிஷ் போட்டு அரிசியை கொண்டு வந்து அதுல பொன்னி அரிசியில அப்படியே பொல பொல பொலன்னு வெள்ளையா இருக்கணும்னு நினைச்சதுதான் நம்மளுடைய பெருந்தப்பு. நம்முடைய இட்லி தோசை அழுக்காக இருக்கணும், நல்ல பிரவுன் கலர்ல இருக்கட்டும், நல்ல கருமை நிறத்துல இருக்கட்டும், சாம்பல் நிறத்துல இருக்கட்டும். இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பால தோசை இட்லி போட்டீங்கன்னா சிகப்பு நிறத்துல இருக்கும். அப்படியான உணவு தான் நமக்கு அவ்வளவு சிறப்பு. சென்னை இங்க கோயம்புத்தூருக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி போயிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய ஒரு விவசாயத்துறை பேராசிரியர் அப்படியே வியந்து சொல்றாரு, சார் நீங்க ஒவ்வொரு தடவையும் மீட்டிங்ல போய் இந்த மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனிலாம் சொல்றீங்க, இந்த டேட்டாவெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இதை பத்தி இன்னும் பேசுங்கன்னு எடுத்து ரெண்டு பேப்பரை கொடுக்குறாரு. மாப்பிள்ளை சம்பால நம்ம நினைச்சதை விட அதிகமான சத்துக்கள் இன்னும் இருக்கு. நான் நினைத்தேன் அதுல இருக்கக்கூடிய செம்மை நிறம் லைகோபீன், அந்த மாப்பிள்ளை சம்பாவுடைய சிகப்பு நிறம் இருக்கு இல்லையா, அது மேல இருக்கிற அந்த சிகப்பு நிறம் தான் மிகப்பெரிய சத்து கொடுக்கிறது. எதுல எல்லாம் மேல சிகப்பு நிறம் இருக்கிறதோ, மாதுளையில இருக்கு, நான் பல முறை சொல்கிற சிகப்பு கொய்யாவில் இருக்கிறது, பப்பாளியில இருக்கு, தக்காளி பழத்தினுடைய தோல் அந்த சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய சத்துக்கு பேரு லைகோபீன். அந்த லைகோபீன் புற்றுநோய் வருவதை தடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள். ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சர் அப்படிம்பாங்க. செல்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஆக்சிஜன் கூறுகளை தள்ளிவிடக்கூடிய தன்மை அந்த லைகோபீனுக்கு இருக்கு. அது மாப்பிள்ளை சம்பால இருக்கு. அப்போ நம்ம நோய் வரக்கூடாது, நம்ம தாத்தாவுக்கு வயிற்றுல புற்றுநோய்ன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பதட்டம் வருது இல்லையா, பேர பிள்ளைக்கு இப்ப இருந்தே நம்ம மாப்பிள்ளை சம்பா தோசை கொடுப்போம், அதுல என்ன குறைஞ்சிட போகுது நமக்கு? ஒரு சாதாரண தோ மாப்பிள்ளை சம்பா தோசை சுவையாகவே இருக்கும். கவுனி அரிசியில ஒரு கஞ்சி, காலையில ஒரு கஞ்சி, ஒரு சின்ன கப்புல கவுனி அரிசியில கஞ்சி எடுத்து கொடுப்போம். கவுனி அரிசி கஞ்சி வந்து செய்து பார்த்து சுவைத்து சாப்பிட்டு பார்த்தாதான் அதனுடைய அருமை நமக்கு தெரியும். எவ்வளவு சிறப்பு. அதுல இருக்கக்கூடிய அந்த கரு நீல நிறம் வந்து அவ்வளவு மருத்துவ குணமுடையது. ஆந்தோசைனின்ஸ் சொல்லுவாங்க. ஆந்தோசைனின் நிறைந்த விஷயம் வந்து கருப்பு கவுனி. அந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம வந்து ஒரு கஞ்சியாக வைத்து அதை வந்து காலையில உணவாக கொடுக்கலாம். சிறு பிள்ளைகள் இருக்காங்க, நல்ல கண் பார்வை நல்ல வளர்ச்சி, நல்ல கண் பார்வை நல்லா இருக்கணும் அப்படின்னா திணை அரிசியில பொங்கல். திணை அரிசியில பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற சத்து இருக்கு. கண் பார்வைக்கான கண் பார்வைக்கு மிக முக்கியமான சத்தான கரோட்டினாய்டோட ப்ரிகர்சர்ஸ் அது. அது திணை அரிசியில இருக்கு. அப்போ திணை பொங்கல் இல்ல கம்ம அரிசி, கம்ம கம்ம கம்பு வந்து ஏன் வேணும் வேணுங்கிறோம்னா அதுல இருக்கக்கூடிய இரும்பு சத்து. நீங்க அரிசியில இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப குறைவு, ஆல்மோஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம். அரிசியை ஒரு பக்கமும் கம்பு ஒரு பக்கமும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மடங்கு கம்புல இருக்கு.
இப்போ வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாவது கம்பஞ்சோறு எடுக்கலாம். கேழ்வரகுல இங்க தர்மபுரி பகுதியில மொத்தைன்னு செய்வாங்க. அந்த வெறும் கேழ்வரகு களி மாதிரி கிண்டி அதுல பா நிறைய கீரையை போட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. அப்படியான உணவு நம்முடைய வீட்டில் தினம் தினம் இடம்பெற வேண்டும் நண்பர்களே. நம் காலை உணவு அப்படிங்கிறது, ஏன்னா பல பேர் வீட்டில் மத்தியான நேரத்தில் அலுவலகத்தில் ஏதோ கிடைக்கிற உணவை அவசர அவசரமா சாப்பிட்றோம். காலையில் பொறுமையாக இந்த உணவை சாப்பிட்டு போகக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ளணும். காலையிலையும் பரபரன்னு ஓடக்கூடிய குழந்தைகள், ஸ்கூலுக்கு போறக்கூடிய குழந்தை ஓடும்போது எதையாவது ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு போ, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்கட்டை கொடுத்துட்டு போங்கிற பழக்கத்திலிருந்து பிள்ளைகளை எடுக்கணும். கண்டிப்பா காலையில புரதச்சத்துள்ள உணவு, சிறுதானிய உணவு, இந்த மாதிரி நிறமி சத்துள்ள அரிசியில் செய்த இட்லியோ தோசையோ குழந்தைகளுக்கு கொடுப்பது சிறப்பா இருக்கும்.